இந்த உலகத்திலேயே சிறந்த யூனிவர்சிட்டிஸில் ஒன்று தான் ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி. அப்படி இந்தியாவோட ஆக்ஸ்ஃபோர்ட்னு ஏன் Pune சிட்டியை சொல்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நைன்டீன்த் செஞ்சுரியில் இங்கே அமைக்கப்பட்ட சில எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் இந்த சிட்டி எஜுகேஷனல் ஃபீல்டில் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. இந்த சிட்டியில தான் நம்ம இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஃபீமேல் டீச்சரான சாவித்ரிபாய் பூலே இந்தியாவிலேயே பெண்களுக்கான முதல் கல்வியை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல நிறுவனாங்க. பாலகங்காதர் திலக், கோபால் கணேஷ் அகர்கார் இன்னும் சில பேரோட சேர்ந்து இந்தியர்களுக்கு தரமான கல்வியை தரணுன்றதுக்காக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல ஃபெர்குசன் காலேஜை நிறுவனாங்க. அந்த காலேஜ்ல மேத்தமெட்டிக்ஸை அவரே எடுத்தாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல ஃபெர்குசன் காலேஜ் மாதிரி நிறைய ரெப்யூட்டட் காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ் இங்க இருக்கிறதுனால பிரிட்டிஷ் இந்த சிட்டிக்கு ஆக்ஸ்ஃபோர்ட் ஆஃப் the ஈஸ்ட்னு பேர் வச்சாங்க. இப்போ கரண்ட்டாக Puneல இருபத்தி மூணு யூனிவர்சிட்டிஸும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட காலேஜஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் engineering, medical, management, arts, film, defence, லான்னு எல்லா ஃபீல்டுக்குமான கோர்சஸும் இங்கே இருக்குது. Puneல இருக்க சில யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ் ப்ரெஸ்டீஜியஸாக இருந்தும் இந்த சிட்டி அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே படிக்க வராங்க. Pune இந்தியாவோட எஜுகேஷன் ஹப் மட்டும் இல்லை, innovation, start ups and I T இண்டஸ்ட்ரீஸோட ஹப்பாகவும் இருக்குது. இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா, Pune is a city where tradition meets modern education and where dreams take shape.